Hi my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வரலட்சுமி நோன்பு கிட்ட நெருங்கிருச்சு. ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகும்போது தேர்ஸ்டே ஏர்லி மார்னிங் இருக்கும். அதனால் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு. நம்ம வீட்டுக்கு இந்த தடவை பச்சை கலரில் சாரீ கட்டின மாதிரி வரலட்சுமி அம்மா வந்திருக்காங்க. இந்த டால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சுட்ருக்கேன். வீட்டில் இருக்க ஜுவல்லரிஸ், பூ மாலைகள் இதெல்லாம் வச்சு நான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு லேட்டர் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்காக நீட்டாக வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முடிச்சுட்டு வரலட்சுமி நோன்பு கம்ப்ளீட் பண்ணிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நினச்சேன். பட் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வரலட்சுமி அம்மா வீட்டுக்கு எப்படி அழைக்கிறது, டெக்கரேட் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு 2 ரீல்ஸ் போட்டிருந்தேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு 1 or 2 comments வந்து நம்ம கண்டிப்பாக அந்த பூஜைக்கு முன்னாடி உங்களுக்கு நான் அந்த ஆன்சர்ஸ் வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்படியே ஷூட் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி அம்மா வீட்டு வாசல்ல இருந்து அழைச்சிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எந்த வாசல், மெயின் என்ட்ரன்ஸாக இல்லை வந்து வெளியில் கேட் ஆர் சம்திங் அந்த வெளி வாசலில் இருந்தான்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய வீட்டு நில வாசல் இருக்குது இல்லையா, அங்கே கோலம் போட்டு அங்கே விளக்கேற்றி அங்கே இருந்து உள்ளே வந்து நீங்கள் அழைச்சிக்கணும். ஸோ அது ப்ரொசீஜர். கலசம் ரெடி பண்ணுறதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டு உள்ளேயே வச்சு செஞ்சுக்கலாம், இல்லை பூஜை அறையில் செஞ்சுக்கோங்க. அப்படியே ஒரு மணப்பலகையில் அந்த கலசத்தை வச்சுட்டு வீட்டு வாசலில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகள், நீங்கள் வீட்டில் யார் யார் இருக்கீங்களோ எல்லாருமே வந்து வெளி வாசலில் இருந்து அப்படியே தீபதூபம்லாம் காமிச்சிட்டு நீங்கள் அப்படியே உள்ளே கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நான் செய்கிறது வழக்கம். உங்களுக்கு வேறு யாராச்சும் ஏதாவது ப்ரொசீஜர் சொல்லியிருந்தால் அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். The thing is, அந்த மெயின் என்ட்ரன்ஸ் நிலவாசல், நீங்கள் முக்கியமாக வீட்டுக்குள்ளே எங்கேருந்து என்ட்ரு ஆகுறீங்களோ அந்த வாசலில் பண்ணிக்கோங்க. மெயின் டோர், அதாவது கேட்டுக்கு வெளியிலலாம் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உங்களுடைய வாசல்ல இருந்து நீங்கள் அழைச்சிக்கலாம். மாக்கோலம் போட்டுக்கோங்க. நல்லா பூக்கள்லாம் வந்து வச்சு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட்லி, கலசத்துக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணீர் விட்டிருப்பேன், பன்னீர்லாம் சேர்த்துருப்பேன். அதுவும் ஒரு ப்ரொசீஜர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ப்ரொசீஜர் முக்கியமானது, பச்சரிசி சேர்த்து அதில் ஜாதிக்காய், மஞ்சள், கிராம்பு, ஏலக்காய், காயின்ஸு, கோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கோல்டு சேர்த்துக்கலாம், வெள்ளி காயின்ஸு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல மங்களகரமான பொருட்கள்லாம் வந்து சேர்த்து அந்த கலசத்தில் வேண்டி நீங்கள் வச்சுக்கணும். முக்கியமாக வந்து காதோல கருகமணின்னு சொல்லுவோம். அந்த செட் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லாம் வந்து கிடைக்கும். அந்த செட்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். மஞ்சள் கயிறு கட்டியிருக்கணும் கலசத்தில். அதுக்கடுத்து முழு தேங்காய், அதாவது நாரோட இருக்க கலச தேங்காய்னு கிடைக்கும். அந்த தேங்காய் வந்து நீங்கள் மஞ்சள் தடவி பொட்டு வச்சு அதுக்கு மேலே முகம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த முகத்துக்கும் நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. அதை பற்றி நான் வந்து லேட்டர் பேசுகிறேன். உங்ககிட்ட என்ன முகம் இருக்கோ, வெள்ளி முகம் இருந்துச்சுன்னா பிரதானமாக அந்த முகமை வச்சுக்கோங்க. மற்ற டெக்கரேஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து ரொம்ப டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து இன்னொரு அம்பாள் செட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து எப்படி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது ப்ரீவியஸ் வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன மாதிரியே ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. மெயின் முக்கியமான விஷயம் வந்து அந்த கலசத்தில் நீங்கள் போடுற ஐட்டம்ஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கும்பிடும்போது உங்களுக்கு அது வந்து மல்டிப்ளை ஆகணும். நீங்கள் தங்கம் வெள்ளி சேர்க்குறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் சாமி கும்பிடும்போது அது தங்கமாக மாறி இருக்கணும். ஒரு காயின் வெள்ளி காயின் இந்த வருஷம் நீங்கள் கலசத்தில் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வருமானம் வரணும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் பண்ணும்போது அது கோல்டு காயின் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த தகுதி வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். ஸோ தங்கம் போடுறவங்க அடுத்து நல்ல இன்னும் உயர்ந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். அந்த மாதிரி வந்து லக்ஷ்மி வந்து உங்களுக்கு அதை மல்டிப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் இந்த முக்கியமான ஃபெஸ்டிவலுக்கு நம்ம ரொம்ப டெக்கரேட்டிவாக ஒவ்வொரு வருஷமும் எந்த அளவுக்கு அலங்காரமாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரிச்னஸ் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்டு நைவேத்தியம் பார்க்கும்போது ஸ்வீட்ஸ் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நோம்பு கயிறு ரெடி பண்ணிக்கோங்க. நோம்பு கயிறு வந்து அவங்க அவங்களுடைய கணவர்கள் கையால் கட்டிக்கலாம், இல்லை வீட்டில் இருக்க பெரியவங்க கையால் நீங்கள் கட்டிக்கலாம். விடிய காலையில் அம்மனை அழைச்சி வீட்டில் பூஜைகள் செஞ்சுக்கலாம். ஏன்னா 10:30 12 ராகு காலம் அப்படின்றதுனால அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதோடு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் தான் பண்ண முடியும், நடுவில் மத்தியானம் பண்ண முடியாது வரலட்சுமி நோன்பு. ஸோ ஈவினிங் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஈவினிங்கும் வந்து நீங்கள் கலசம் வச்சு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கணுமான்னு கேட்டால் அவசியம் கிடையாது. பால், பழம் அந்த மாதிரி இல்லை ஜூஸஸ் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈவினிங் வந்து உங்களுடைய பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம்.
வரலட்சுமி நோன்பு விரத கதைக்கு தனியாக ஒரு புக்கு கிடைக்கிது. இல்லைன்னா நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூஜை செய்யும்போது அந்த கதை படித்தா ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நெய்வேத்தியம் வச்சு பூஜையை முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து குயிக்காக வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ரிட்டன் கிஃப்ட்ஸ் நான் ரெடி பண்ணலை. நிறைய குட்டீஸ் வருவாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் பிரேஸ்லெட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். என்னோடய டாட்டர் ஊரில் இருந்து வந்திருக்கா. ஸோ அவளுக்கு இந்த ஒர்க் கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் வந்து ஒரு 20 பிரேஸ்லெட்ஸ் வந்து பண்ணுறதுக்கு பீட்ஸ் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது எப்படின்றது நான் வீடியோ சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸில் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அம்பாள் அலங்காரம் பண்ணுறதுக்கு இந்த தடவை பிராஸ்லான ஃபேஸ் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கேன். க்ரீன் கலர் சாரீ ப்ளஸ் இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே என்கிட்ட இருக்குது. அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். ஸோ ஒன்ஸ் வரலட்சுமி நோம்புக்கு டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். குயிக்காக உங்களுக்கு அதுக்கான clarification நான் கொடுக்க பார்க்குறேன். Thank you very much friend. Happy Varalakshmi Nombu festival. Thank you very much.